இன்னும் சொல்ல போனா பெருந்துறை சிப்காட்னால புத்துநோய் வந்துருச்சுன்னு சொல்லி நிரூபிக்கவே முடியல எங்கனால. நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு, யதார்த்தத்தை வந்து நீங்க பாருங்க. இந்த மக்களுக்கு நான் சொல்றேன், இங்க வராத மக்களுக்கு நீங்க ஒரு செய்தி சொல்லுங்க. செய்தியாளர் சந்திப்புக்கு பின்னாடி இந்த மக்கள்கிட்ட நான் நிறைய பேசுவேன், உங்க வழியா அந்த செய்தி போகட்டும். தயவு செய்து இந்த பகுதியை இன்னும் சொல்ல போனா சேலம் மாநகராட்சியில் இருக்கிற அத்தனை மக்களும், இங்க இருக்கிற குடிதண்ணீரை பயன்படுத்துற அத்தனை மக்களும் ஒரு தடவை வந்து SIPCOT பகுதியை, பெருந்துறை SIPCOT பகுதியை சுத்தி பார்க்கட்டும். அங்க வந்து வாழ்நாள் பூரா போராடி முடியாத களைச்சு போன போராளிகள் இருக்காங்க. நான் அவங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், வாங்க. இன்னைக்கே கூட இங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க, மகேஸ்வரி பிரேமாண்டு ரெண்டு பேர் இங்க வந்திருக்காங்க. நீங்க எப்ப வந்தாலும் ஒரு குழுவா வாங்க. SIPCOT எந்த லட்சணத்துல இயங்குது, சொன்ன வாக்குறுதி என்ன, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அங்க எப்படி நடக்குது, அங்க இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் வெளிப்படையா தெரியுது. புற்றுநோயின்னு சொல்றாங்க. அந்த புள்ளி விவரத்தை கேட்டா தமிழ்நாடு முழுவதும் புற்றுநோய்.